யானை, புலி,
சும்மா ஹாரன் அடிக்க வேண்டாம்.
மனசு சேடாக இருக்குங்க.
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Okay, ஒரு வழியாக இந்த டீ கடையிலேருந்து கிளம்பி வச்சு நம்ம அண்ணா வண்டி தான் பஞ்சர் ஆயிடுச்சு. போங்க. நம்ம வண்டி டியூப்லெஸ் கிடையாதுங்க, அது டியூப்பு தான், அது பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஓட்டியாச்சு, கிளம்புறோங்க. ரெண்டு வண்டி ஃபால்ட் ஆகிட்டு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சேஃப்டியாக போகணும் ப்ரோ. ஓகே, எல்லோரும் முன்னாடி போயிட்டாங்க, அப்படியே இந்த போயிட்டுருக்காங்க பாருங்க. அப்படியே நம்மளும் போயிட்டுருப்போங்க. Oh my God, முடியல PVF. ஏன் அண்ணா அங்கே போயிட்டு வராரு? ஓகே கைஸ், ஒரு வழியாக பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து பல்லடத்துலேருந்து கிளம்பியாச்சுங்க. பல்லடத்துலேருந்து கிளம்பி நம்ம வந்து இன்னும் உடுமலைப்பேட்டை போயிட்டுருக்கோம். உடுமலைப்பேட்டைக்கு இன்னும் வந்து ஒரு 48 கிலோமீட்டர் இருக்குது PVF. அங்கே போயிட்டு அங்கே ஒரு 5 பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களே அப்படியே ஜாயின் பண்ணி அப்படியே அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம ஹில்ஸ் ஏற ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை என்னன்னு தெரில, இன்ஜின் இது காமிச்சிக்கிட்டே இருந்துச்சு, இப்போ காமிக்குதா என்னன்னு தெரில, நான் வேறு கேட்க மறந்துட்டேன். அது எதனால் காமிக்குதுங்கிறது தெரிலங்க. ஒரு வேளை இத்தனை கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு இருந்ததுனால இது ஹீட்டு பிரச்சனையா என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் கேட்குறவங்க பூரா ஹீட்டால் தான் சொன்னதில் இந்த மாதிரி காமிக்கும், இன்ஜின் நோட்டிஃபிகேஷன் காமிக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரில. நல்லபடியாக போயிட்டு வரணும், எந்த ஒரு பிரச்சனையும் ஆகிடக்கூடாதுங்க, அதுதான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம அண்ணா டயரு பஞ்சர் ஆகிட்டு பஞ்சருக்கு 500 ரூவா வாங்கிட்டாங்களாங்க. அந்த வண்டியை பாவம் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க 2 பேர். ஓகே PVF, எல்லாம் நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நம்ம வந்து அப்படியே கிளம்புவோங்க. இப்போ தான் வந்து அந்த ஏரியா மூணாரை பற்றிலாம் கேள்விப்பட்டேன். உடுமலைப்பேட்டையிலேருந்து ஹில்ஸ் ஆரம்பிச்சிருமா. கிட்டத்தட்ட யானைகள்லாம் ஏகப்பட்ட யானை இருக்குமாங்க. சொல்லும் போதே லைட்டாக அள்ளு கிளம்பிட்டு அது பாட்டுக்கு ரோட்லேயே நிற்குமா, ரோட்டில் கண்ணாமண்ணான்னு நிற்குமா, வந்து சில நேரத்தில் துரத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதே சமயம் எந்த அளவுக்கு சேஃப்டியாக போகணுமோ அந்த அளவுக்கு சேஃப்டியாக போகணும். முடிஞ்ச அளவுக்கு குரூப்பை கலையாமல் குரூப்போட குரூப்பாக நம்ம வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கணுங்க. அதாங்க நமக்கு சேஃப்டி. கொஞ்சம் மனசு சேடாக இருக்குங்க. ஏகப்பட்ட சூப்பர் பைக்குங்க. அது பைக்கெலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் 30 லட்சம் அந்த மாதிரி சூப்பர் பைக்கெலாம் போச்சு. அதாவது வெளிநாட்டில் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி பைக்கெலாம் போச்சுங்க. ஏகப்பட்ட பைக்கு போச்சு, கிட்டத்தட்ட ஒரு 20-25 பைக்கு போச்சு. அது என்ன ஒரு அல்ப ஆசை தாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அந்த பைக்கில் போகிறாங்கல்ல, நம்மளும் அந்த பைக்கில் வாங்குவோமான்னு தெரியல, அது வேறு விஷயம். நம்ம இருக்கிற குடும்ப சூழ்நிலைக்கு அது வேறு விஷயம். இருந்தாலும் அவங்க ஒரு சின்னதாக ஒரு ஷேக்கன் பண்ணியிருந்தா, லைட்டாக கையாட்டியிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க பண்ணலைங்க. சூப்பர் பைக் வச்சுருந்தா என்ன கொஞ்சம் இதாக இருப்பாங்களா தெரியல. எல்லாரையும் சொல்லக்கூடாது, ஓகேவா? அதிலே சூப்பர் பைக்கில் ஃபஸ்ட்டில் ஒருத்தர் போகிறவர் வந்து அவராகவே கையை காமிச்சார். ப்ரோ ப்ரோ சூப்பர் பைக்கெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வேறு லெவலில் இருக்குது ப்ரோ இதெல்லாம். ஐயோ,
அது சூப்பர் பைக் இல்லை ப்ரோ, ஹார்லி தான்.
ஹார்லி டேவிட்சன் தானே, அதை தான் சொல்கிறேன். என்ன மாடு மாதிரி போயிட்டுருக்கு, அழகழகாக போகுது.
எல்லாமே ஹார்லி டேவிட்சன் ஒன்று BMW
BMW GS போகுது,
GS 130 1
1250 GS. எவ்வளோ பெருசாக இருக்குது பா, பக்கத்துலேயே இருக்குங்க. இவ்வளோ பக்கத்தில் ரெண்டாவது டைம் பார்க்குறேன். அதாவது வண்டியில் போகும்போது ஃபஸ்ட் டைம். இங்கே எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு. வேறு லெவல், வேறு லெவல். ஐயா ஊரை சுற்றி காமிக்க சொன்னால் ஊரையே சுற்றி சுற்றி காமிக்கிறீங்க.
அங்கதான் சாப்பாடுக்குன்னு சொன்னாங்க.
ஏ மூணாறு, மூணாறுக்கு
ஆ கோளாறு, நாங்கள் பாலாறு.
மூணாறு நீதி நம்பரு.
ஐயோ கடவுளை, இது என்னடா எங்களுக்கு வந்த சோதனை? மரம் விழுந்துருக்கா இல்லை மரத்தை வெட்டுறாங்களா? பரவாயில்ல, நாங்கள் வர நேரத்தில் கரெக்டாக வழியை சுத்தம் பண்ணிட்டாங்க. பசிக்குது, எங்கேயாவது சாப்பிட்டா மணி 3 மணி ஆக போகுது. ரொம்ப பசிக்குதுங்க. யாருக்காவது அக்கறை இருக்கா சாப்பிடணுன்னு? எஸ், அப்படியே நம்ம வந்து அப்படியே லைனப்பாக அப்படியே லைனப் பண்ணிக்கிறோம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. லெவலுங்க. நம்ம வந்து ஹில்ஸ் ஏற போகிறோங்க.
என்ன இறங்கிட்டீங்க?
ப்ரோ உள்ள சும்மா ஹார்ன் அடிக்க வேண்டாம். நம்ம உள்ள அந்த ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா நம்ம ஃபாரஸ்ட் உள்ள போகிறோன்னு அர்த்தம். ஆனால் சும்மா ஹார்ன் அடிக்க வேண்டாம், ஓகேங்களா? நீங்கள் ஒட்டியே போங்க.
ஹார்ன் அடிக்காதீங்க. எக்ஸ்ட்ரா லேம்ப் இருக்கும் தெரியுமா, அந்த லேம்பும் போடாதீங்க. கேரளால அலோவ் பண்ண மாட்டாங்க, ஓகேவா?
அதான் யானை ஏதாவது வந்துச்சுன்னா முன்னாடி இருக்கவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அலர்ட் ஆகிக்கோங்க.
எக்ஸ்ட்ரா லேம்ப் எதுவும் போடாதீங்க.
கொஞ்சம் கேப் விட்டு ஒரு 10 மீட்டர் அப்படி கேப் விட்டே வாங்க. ஏன்னா கண்டினியூவாக ஒன்றா வந்துன்னா
போனாங்க, டெஸ்ட் பண்ண பாய்டா பாய்.
பார்த்து போ, சேஃபா போங்கடா, சேஃபா போயிட்டு வாங்க. பாய் பாய். நாலு பேர் போயிட்டு வாயா. Bye bro, bye bye.
Bye bro, bye bro. Okay guys, அவன் வந்து ஹில் ஸ்டேஷன் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. Super super super. கொஞ்சம் ரூல்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஃபாக் லைட்டு போட வேணாம், ஏன்னா நம்ம வந்து பார்டர் கிராஸ் பண்ண போகிறோம்ல, அதனால் வந்து ஃபாக் லைட் போட வேணாம், அதே மாதிரி சும்மா சும்மா ஹார்ன் அடிக்க வேணாங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏதாவது பண்ணோன்னா ஹை பீமை வந்து பிளிங்க் பண்ணி காமிச்சா போதுங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, தெரிஞ்சு பாருங்க, மழை மேலே வந்து மழை பெய்யுமாங்கிறது தெரியல.
என்ட்ரி டிக்கெட் வாங்காம
என்ன ப்ரோ என்ட்ரி டிக்கெட்டா?
இது வரைக்கும் கிடையாது.
ஏற ஆரம்பிச்சிட்டேன் PVF. ஆஹா, லாரி பஸ் போக தான் இடம் கரெக்டாக இருக்கும் போல். லாரிக்காரன் அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கேன் மனுஷன். இங்கே வந்து புலிகள்லாம் இருக்கும், அதே மாதிரி யானை இருக்கும் PVF. யானைக்கு தான் ரொம்ப பயம். ஓகேங்க, அப்படியே வந்து அழகை ரசிக்க போகிறேன். அப்படியே உங்களுக்கு போக போக அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகேவா PVF? இங்கே பாருங்க மலையை வேறு லெவலில் இருக்குங்க. அப்பா சுற்றி மலை, நடுவில் ஒரு ஃபாரஸ்ட்டில் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து யானை, புலி, சிறுத்தை, அது படம்லாம் போட்டிருந்தாங்க. இது மாதிரி இந்த பக்கம் நடமாடும் அப்படிங்கிற மாதிரி படம் போட்டிருந்தாங்க. ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருக்குது PVF. ஏன்னா இந்த மாதிரி யானை அந்த காட்டுக்குள்ளே நம்ம பொங்க பாருங்க அக்கா மக்க, ஏன்னா அந்த காட்டுக்குள்ளெலாம் போகிறது நம்ம போனது கிடையாது. Super super bro, super bro. நம்ம மேலே ஏற போகிறோம். முதல் கொண்டை ஊசி வளைவா. ஆஹா, முதல் அனிமல் நம்மளது மங்கி டாய். ஆஹா, ஜாலியாக இருக்குங்க, ஜாலியாக இருக்குங்க. போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. இப்போ வந்து கேரளாக்குள்ளே என்ட்ராகி போயிட்டுருக்கோம். சிறுத்தைலாம் போர்டு போட்டிருக்காங்க, சிறுத்தைலாம் வரும் போல். கேரளா பார்டருங்க, கேரளாக்குள்ளே என்ட்ராகி விட்டோம். ஆஹா, என்ன ஏதுன்னு கூட கேட்காம செக் போஸ்ட்டை திறந்து விட்டாங்கய்யா. கேரளா மனுஷன் கேரளா மனுஷன்தான். நல்லா வளைஞ்சு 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 போகுதுங்க, ஜாலியாக இருக்குது. ஐ பாருங்கய்யா, வேற லெவல் வேற லெவல் வேற லெவல். பா தூக்கமே கலைஞ்ச மாதிரி இருக்குங்க. கொட்டுது என் மேலே நீ மனசு வச்சு புட்டா உன்னால சிந்திர கண்ணீரும் நிரந்தரம் இல்லை, எரிஞ்சுக்கிட்டாலே இங்க நீ தாண்டா ஆளு. காட் ரோடு சும்மா வளைஞ்சு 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 போயிட்டு இருக்கோங்க. வேற லெவலு. நம்ம 220 வளைஞ்சு போனோம்னா கொம்பு இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இப்படி தாங்க இருக்கணும் 220. இப்போ பாரு ப்ரோ எப்படி வளையுது நம்ம பையன். வளைஞ்சு போகிறதுக்குனே 220 செஞ்சுருக்கானுவோம். அருவியை பாருங்க pvf, வேற லெவலு pvf. அவருக்கு பாருங்க காலி. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க அருவியை, வேற லெவலில் இருக்கு. உங்களுக்கு வந்து கோபுரம் அவ்வளோவா தெரியாது, ஏன்னா ரொம்ப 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 குட்டியாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஒயிட் ஆங்கிள்ல. ஆ பாருங்க செம்மையாக இருக்குது ப்ரோ, வேற லெவல். காட் ரோடில் வந்து ரொம்ப அங்கே பாருங்க, அங்கே பாருங்கய்யா மாசாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக போகணும்.
ப்ரோ ப்ரோ பாயிண்ட் இருக்கு பாருங்க.
அதான் ப்ரோ பார்த்துட்டு வரேன்.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. ஒரு மெயின் லொகேஷனு பாருங்க, ஃபால்ஸு.
எது ப்ரோ இதா? அதான் ப்ரோ பார்த்தேன் இப்போ. ப்ரோ அவங்களாம் அங்கேயே நிற்கிறாங்க போல ப்ரோ.
எங்க
அண்ணா ஆளை காணோமே
அவங்க அங்கேயே பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கே ப்ரோ?
அவங்க அங்கேயே பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் பாயிண்ட்டு, கரெக்டாக இருக்கு,
ஆ ஐயோ
சூப்பராக இருக்கு.
அங்கெல்லாம் போக முடியாதா ப்ரோ?
அங்கே போகலாம், ஆனால் பட் அது ரொம்ப ரேரு.
ட்ரெக்கிங் பண்ணி போனோம்.
க்ளீன் பண்ணி போகணும். நம்ம அந்த அவங்க அக்கா இருந்தாங்கல்ல, அவங்க கிட்ட வேணா கேட்டு இங்கே ஒரு கைடு இருந்தாங்கன்னா நமக்கு இந்த ஏரியாவில் லோக்கலில் கைடு வச்சு போகிறது ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ப்ரோ. ஆ ஆ ஆ ஆ
எனக்கு தெரிஞ்சு நம்ம போகிற மாதிரினா ஆற்றை ஒட்டி தான் போகிற மாதிரி வரும்.
ஆ
கண்டிப்பாக அந்த லைன் போகுதுல்ல, அந்த லைன் போகிற வழி வந்து நமக்கு பாதை வரும் எப்பயுமே.
ஆமாம். ஆ ஆ
அது மலையில் இருக்கிற எல்லா ஏரியாலையுமே அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. பட் இதுக்கு வந்து ரொம்ப லாங்கு, பட் இருக்க வாய்ப்பு கொஞ்சம் கம்மி.
வாட்டர் ஃபால்ஸ் ஒன்று வருதுங்க பக்கத்தில். ஆஹா வாட்டர் ஃபால்ஸ் வந்துருச்சு. ஆஹா எங்கால் கா சூப்பர்யா சூப்பர்யா. பாருங்க PVF வேறு லெவலில் இடத்துல இருக்காங்க. இங்கே பாருங்க வாட்டர் ஃபால்ஸு, அங்கங்கே water falls water falls water falls. அப்படியே ரைட் சைடில் வேறு லெவலில் மேகமே மறைச்சிருக்குங்க அந்த இடத்த. அந்த மலையை மறைச்சிருச்சு. சரியான மிஸ்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க எதுக்கு மலையை. ஹாலிகவ் வெறித்தனமாக இருக்கிறது ப்ரோ. இருக்குங்க. ஏ ரிவருங்க, இங்கே பாருங்க. இங்கே குளிக்க போகிறோமா? ஒருவே அந்த அருவி இங்கே தான் வருதா? நம்ம அங்கேருந்து பார்த்தோம்ல PVF அருவி, அது இங்கே தாங்க வருது. வேற லெவலில் இருக்க இடம். அந்த அருவிக்கே வந்துட்டோமா? ஓடு ப்ரோ. ஆஹா ப்ரோ, வானவில் தெரியுது பாரு ப்ரோ. பா வேற லெவல். ஓகே, நம்ம வந்து இந்த அருவிலேருந்து கிளம்புறோம். டேரெக்டாக வந்து ரூமுக்கு தாங்க. இன்னும் வந்து ரூமுக்கு வந்து 40 கிலோமீட்டர் இருக்கான். போயிட்டு நல்லா படுத்து தூங்கணும். போகலாமா ப்ரோ? போ ப்ரோ, போ ப்ரோ. ஆஹா வேற லெவலில் இருக்கு மூணாறு, வேற லெவலில் இருக்கு. அப்பா இந்த இடத்துக்கு வர்றதுக்கே பாதையை பாருங்க, எவ்வளோ செங்குத்தாக இறங்குதுன்னு. டயரே கிரிப் இல்லைன்னா கண்டிப்பாக வலிக்கணும் PVF. டயர்லாம் செம கிரிப்பாக இருக்கணும், பிரேக் இருக்கணும். நம்ம வண்டி அட்வென்ச்சராக பைக்காவே மாறிடும்டா அடிக்கடி. எஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. இதான் அந்த ரெசார்ட்டு. இருங்க உங்களுக்கு காமிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பைக்லாம் பார்க் பண்ணியாச்சு. அங்கே 2-4 பைக் நிற்கிது. எல்லாமே நம்ம பைக் தான். நம்ம லியோ அங்கே நிற்கிறான் பாருங்கள். ஆனால் பார்க்கிங் தாங்க அம்மா ரோட்லேயே கொடுத்துருக்காங்க. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆமாம், சேஃப்டியாக வச்சுருப்பாங்க. விடுதுங்க. இதுதான் நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்டு. ஓகேவா? வந்து நம்ம வந்து காலைல விடிய காலை 4 மணிக்கு எந்திரிச்சு மீசப்புள்ளி மலைக்கு தாங்க போக போகிறோம். ஓகேவா? 4 மணிக்கு எழுந்திரிச்சி ட்ரெக்கிங் இருக்குது. எப்படி போய் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. 4 மணிக்கு எந்திரிக்கணும். அதுலேருந்தே தூங்கினா தான் 4 மணிக்கு எந்திரிக்கலாங்க. எந்திரிச்சிட்டு நம்ம வந்து அப்படியே இந்த மலைக்கு வந்து ட்ரெக்கிங் பண்ணி அங்கே போய்ட்டு சன்ரைஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்த்துட்டு நல்லா செமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அங்கே போய் பார்த்துட்டு அப்புறம் அடுத்தடுத்து எங்கே எங்கே பிளான் பண்ணுறாங்கன்னு தெரில. எல்லாமே எங்களோட கேப்டன் இருப்பார்ல, அவர் தான் வந்து முடிவு பண்ணுவார். அப்படியே அவங்க கூட சேர்ந்துட்டு அப்படியே நம்ம கிளம்பிட வேண்டியதாங்க. ஓகே பிஎஃப்ஏ, நான் வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் தான் நம்ம ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஓகே பிஎஃப்ஏ, மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சுட்டு வாங்க அப்படியே நம்ம ரூமுக்கு போவோம்.
The 2D riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.